அமுதான தமிழே நீ வாழி, என் ஆவியிலே கலந்து நாவினிலே தவழும் அமுதான தமிழே நீ வாழி என்று என் தாய் தமிழை தாழ்வணங்கி அவையில் உள்ள அனைவருக்கும் என் அன்பு கலந்த வணக்கங்கள். தலைப்பு மனிதநேயமும் அறமும். எது மனிதம் எது அறம் என்று யோசித்து நடந்து கொண்டிருந்தேன். எதிரில் நெளிந்த உடல், முதுகில் சுமக்க முடியாத பாரம், முதலாளியோ தூரம், முதலாளித்துவம் இல்லாதவனிடம் புடுங்கி பிழைக்கும் பணக்காரன். எங்கே போனது மனிதம்? பசியின்றி வந்த யானைக்கு வெடிமருந்தை உணவாக கொடுத்த மனிதனை பார்த்தேன். எங்கே போனது மனிதம்? 10 மாதம் ஈன்ற தாயை முதியோர் இல்லத்தில் விடும் மகன், வறுமையில் வாடும் சொந்தங்களை தெருவோடு வைக்கும் மனிதன். நேற்று நேர்மையாயிருந்த அதிகாரியின் முகம் இன்று கண்ணீர் அஞ்சலி பக்கத்தில். மதநெறி மீதி மதநெறி பிடித்து தெரியும் மாக்கள், மாணவர்கள் மனதில் மறவாத அரசியல், சுயசாதி பெருமை பேசி மனிதநேயத்தையே மறந்த மனிதன். பாரத மாதாவுக்கு ஜெய், பாரத பெண்களுக்கோ மணிப்பூரில் மானபங்க கோலம். அடமானங்கெட்ட மனித குணமே, இன்று மனிதத்தையும் அறத்தையும் தொலைத்து விட்டாயே, எங்கே போனது உன்னுடைய மனிதன் என்று யோசித்து நடந்து கொண்டிருந்தேன். இன்று மனிதன் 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 என்னும் அறத்தை தொலைத்துவிட்டு காணாத கடவுளை காண வேண்டும் என்று தேடி அலைந்து கொண்டிருக்கிறான். கவிஞர் பா. விஜய் அழகா எழுதியிருப்பாரு. வேதங்கள் மொத்தம் ஓதி யாகங்கள் நித்தம் செய்து பூஜிக்கும் பக்தியதிலும் உன்னை காணலாம். பசி என்று தன் முன் வந்து கையேந்தி கேட்கும் போது தன் உணவை தந்தால் கூட உன்னை காணலாம். உன்னை காண பல கோடி இங்கு வாரி இறைக்கிறார்கள். எளிதாக உன்னை சேர யார் இங்கு நினைக்கிறார்கள்? அலங்காரம் அதில் நீ இல்லை, அகங்காரம் உன் மனதில் இல்லை, துளி கள்ளம் கபடம் கலந்திடாத அன்பில் நீ இருக்கின்றாய் என்று அழகா எழுதியிருப்பாரு. இன்று நாம் அனைவரும் தேடிக்கொண்டிருக்கிறோம் கடவுள் எங்கே இருக்கிறார் என்று. கடவுள் வானத்தில் இருக்கிறாரா, பூமியில் இருக்கிறாரா, இல்ல கோயில்களில் தான் இருக்கிறாரா? புத்தரின் இறுதி காலம் வந்து விட்டதாம். சீடர்கள் எல்லாம் அழுகிறார்கள், எங்கே பார்க்க முடியும் என்று. என்னை பார்ப்பது மிகவும் எளிது. அன்பும் அறமும் கருணையும் உடைய எல்லோருமே புத்தர் தான். அவர்களிடம் என்னை பார்க்கலாம் என்று சொன்னார். இன்று நாம் அனைவரும் தேடிக்கொண்டிருக்கிறோம் மனிதநேயம் எங்கே தொலைந்து கொண்டிருக்கிறது என்று. வறுமையில் வாடுபவர்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் தம்மிடம் இருப்பதை இருக்கும் போதெல்லாம் கொடுக்கின்ற எல்லோருமே மனிதநேயம் உடையவர்கள். வேமண்ணா ஒரு கருத்து சொல்லியிருப்பாரு. தன்னிலை இட்ட கல்லை எட்டன் என்று பூசை செய்யும் மட்டைகளே, உள்ளிருக்கும் நாதன் தன்னை உணராதது ஏனோ? இருட்டறை கோவில் அதிலே இட்டக்கல் சாமி, இதை தொழுதவர் அறிவிலிகள். ஆண்டவனுக்கு கோவில் வெளியே இல்லை, உள்ளமே அவனுக்கு ஓர் இறைவிடம்.
ஒரு தாய் குரங்கு இறந்து கிடக்கிறது. அதன் குட்டிக்கு நாய் பால் கொடுத்திருந்த செய்தி அறிந்த பிறகுதான் எனக்கு புரிந்தது. மனிதா, மனிதம் என்பது மனிதனுக்குள் இருக்கின்ற எல்லா குணமும் மனிதம் அல்ல. ஒரு உயிர் இன்னொரு உயிரின் மீது காட்டுகின்ற அந்த அன்பில் வாழ்கின்றதுதான் மனிதம் என்று. ஆகவே மனிதன் என்னும் நிஜத்தை நீங்கள் மறந்துவிட்டு சாதி சண்டை போடுகிறீர்கள் ஏன்? இனியாவது அன்பை ஆயுதமாக்கிடுங்கள். யுத்தத்திற்கு செலவழிக்கும் பணத்தை கல்விக்காக செலவழிப்போம். ஆயுதங்களை உருக்கி ஆலைகள் எழுப்பிடுவோம். இனியாவது ஒரு விதி செய்வோம். மனித நேயத்தை உலகில் மீண்டும் மலரச் செய்வோம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.